Hare Krishna. புத்ரதா ஏகாதசியோட கதையை பற்றி பார்ப்போம். யுதிஷ்டிர மகாராஜா கிருஷ்ணர்கிட்ட சொல்கிறார், இதற்கு முன்னாடி வந்த சஃபலா ஏகாதசியோட கதையை பற்றி நான் கேட்டேன், இப்போ வந்து வர புத்ரதா ஏகாதசியோட கதையை கேட்கணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்கிறார். கிருஷ்ணர் சொல்கிறாரு, பத்ராவதி அப்படிங்கிற ஒரு ராஜ்யம் இருந்தது. அந்த ராஜ்யத்தில் சுகேத்துமான் அப்படிங்கிற ஒரு ராஜா இருந்தான். அவருக்கு ஒரு அழகான மனைவி இருந்தது, ஷைபியான்னு. இவங்க ரெண்டு பேருக்கும் பிரஜைகளை ரொம்ப சந்தோஷமாக வச்சுட்டு இருந்தாங்க. எல்லா கடமைகளையும் சரிவர பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லா ஹோமங்களும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனாலும் உங்களுக்கு ஆண் வாரிசு இல்லை. ஆண் வாரிசு இல்லாததுனால ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஏன்னா இதற்கப்புறம் அரசாங்கத்தை யார் கொண்டு செல்வது, அப்புறம் நம்ம மூதாதையர்களுக்கெல்லாம் யார் வந்து தர்ப்பணம் பண்ணுறது, ஏன்னா ஆண் வாரிசு தான் தர்ப்பணம்லாம் பண்ண முடியும், மூதாதையர்களை மேல் உலகத்துக்கு கொண்டு செல்ல முடியும். ஸோ ஆண் வாரிசு இல்லாததுனால ரொம்ப வருத்தப்பட்டு இதே நினப்பாக இருந்து ஒரு நாள் நம்ம தன்னையே மாண்டுக்கலாமான்னு வந்து அவர் யோசித்தார். அதுக்கப்புறம் நம்ம அப்படி பண்ணக்கூடாது தப்புன்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அந்த யோசனையை விட்டுட்டு நடுவில் யோசித்து யோசித்து காட்டுக்குள்ளே, நடு காட்டுக்குள்ளே போயாச்சு. நடு காட்டில் பார்த்தா விதவிதமான மிருகங்கள்லாம் வந்து தன்னுடைய குழந்தைகளோட போயின்னு இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டார். இப்படி மிருகங்கள்லாம் அழகாக தன்னுடைய குழந்தைகளோட மகிழ்ச்சியாக இருக்குது, நம்ம என்ன பாவம் பண்ணோன்னு தெரியல, இது மாதிரி கஷ்டப்படுறோம் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டார். அப்போ வந்து பக்கத்தில் திடீர்னு பார்த்தா மானசரோவா குளத்தில் ரொம்ப அழகழகான பூக்கள்லாம் பூத்திருக்கு, தாமரைகள் பூத்திருக்கு, விதவிதமான மீன்கள், அப்புறம் வாத்து, அன்னப்பறவை எல்லாம் வந்து அழகாக நீந்தின்னு இருக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப மனசுக்கு இதமாக இருந்தது. பக்கத்துலேயே ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஆசிரமம் இருந்தது. அந்த ஆசிரமத்தில் வந்து எந்த வரன் கேட்டாலும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த முனிவர்கள்லாம் இருந்தாங்க. இதை பார்த்துட்டு ராஜா வந்து குதிரையிலேருந்து இறங்கி கேட்குறார், நான் வந்து என்ன பண்ணால் வந்து இந்த எனக்கு ஆண் வாரிசு பிறக்கும் அப்படின்னு கேட்குறார். அந்த முனிவர்கள் யாருன்னா விஸ்வதேவாஸ். யார் யாருன்னா வசு, சத்யா, கிரது, தக்ஷா, காலா, காமா, திருதி, புருராவா, மாத்ரவா, குரு அப்படிங்கிற விஸ்வதேவாஸ். இவங்க தான் வந்து பார்த்தா நம்ம மகாபாரதத்தில் வர கதையில் உப பாண்டவாஸாக பிறப்பாங்க. திரௌபதியோட 5 ஆண் வாரிசு. அது 5 பேரையும் வந்து அஸ்வத்தாமா வந்து கொலை பண்ணுவான். இவங்க தான் வந்து விஸ்வாமித்ராவோட சாபம் அடைஞ்சு இந்த 5 விஸ்வதேவாஸ் வந்து 5 குழந்தைகளாக வந்து பிறப்பாங்க. அது ஹரிஷ்சந்திர கதையில் வரும். அதை பற்றி நம்ம அப்புறம் பார்ப்போம். ஸோ இந்த ஒரு அழகான குளத்தில் நாங்கள் நீராட வந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து முனிவர்கள் வந்து ராஜா கிட்ட சொல்கிறார். ஏன்னா வந்து வரப்போ அந்த 5 நாளில் வந்து மக நட்சத்திரத்தில் வந்து மக நட்சத்திரத்தில் வரப்போகிற மக மாதம், மாதவ மாதம் வந்து வரப்போகிறது. அதனால் வந்து நாங்கள் குளிக்க வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி தான் வந்து புத்ரதா ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ யார் இந்த புத்ரதா ஏகாதசியை முறைப்படி அனுஷ்டிக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஆண் வாரிசு பிறக்கும் அப்படின்னு வந்து முனிவர்கள் இந்த விஸ்வதேவாஸ் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ராஜாவும் வந்து அதை வந்து எல்லா முறைகளையும் ஃபாலோ பண்ணி அனுஷ்டித்து அவனுக்கு வந்து அந்த ராஜாவுக்கு ஒரு ஆண் வாரிசு பிறந்தது. இதுதான் அந்த குட்டி கதை. ஸோ புத்ரதா ஏகாதசியை வந்து யாரெல்லாம் அனுஷ்டிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஆண் வாரிசு பிறக்கும். அதாவது புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் ஆண் வாரிசு பிறக்கும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. ஸோ இப்போ ஓகே, எனக்கு ஆண் வாரிசு இருக்குது, நான் இருக்கக்கூடாதா புத்ரதா ஏகாதசி அப்படிலாம் கிடையாது. ஏகாதசிக்கு என்னென்ன பலன் கிடைக்குமோ எல்லா பலனும் கிடைக்கும். தீர்காயுள், அப்புறம் எல்லா மெட்டீரியல் பெனிஃபிட்ஸ், இந்த பூமியில் வாழறதுக்கு நமக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அது எல்லாம் நிறைவேறும். இதற்கப்புறம் நம்மளுக்கு மேலோகமும் கிடைக்கும். ஸோ இது வந்து பவிஷ்ய புராணத்தில் இருக்கிற பௌஷ சுக்ல ஏகாதசியோட கதை. hare krishna.